வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு நான்காவது கட்ட தேர்தல் நடைபெற இன்னும் 3 நாட்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை வெளியிடப்படுகிறது. விதிமுறைகளை மீறும் பட்டாசு ஆலைகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. வெப்ப அலை வீசுவதால் அரசு, தனியார் பள்ளிகளில் அனைத்து வகையான பயிற்சிகள், சிறப்பு வகுப்புகள் மற்றும் நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் என்று தலைமைச் செயலாளர் திரு சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார். IPL cricket போட்டியில் பெங்களூரு அணி 60 ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு நான்காவது கட்ட தேர்தல் நடைபெற இன்னும் 3 நாட்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. தேர்தல் பிரச்சாரம் நாளை மாலையுடன் முடிவடைய உள்ளதை அடுத்து கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ராஜ்நாத் சிங், திரு ஜே.பி. நட்டா ஆகியோர் உத்தரப்பிரதேசத்தில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டனர். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி ரேபரேலி தொகுதியிலும், சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் பாரிக் தொகுதியிலும், பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் செல்வி மாயாவதி கன்னோஜ் தொகுதியிலும் பிரச்சாரம் மேற்கொண்டனர். ஹரியானாவில் நிலவி வரும் அரசியல் சூழ்நிலைகளுக்கிடையே ஆளுநரை இன்று சந்திக்க நேரம் ஒதுக்குமாறு காங்கிரஸ் கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. அம்மாநில சட்டப்பேரவையின் காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் திரு அப்தாப் அகமது, கட்சி கொறடா திரு பி.பி. பத்ரா உள்ளிட்டோர் ஆளுநரை சந்திக்க உள்ளதாக அக்கடிதத்தில் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பேசிய ஹரியானா முன்னாள் முதலமைச்சர் திரு பூபேந்தர் சிங் ஹுடா, காங்கிரஸ் பிரதிநிதிகள் ஆளுநரை சந்தித்து மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என்றும், சட்டப்பேரவைத் தேர்தலை விரைவில் நடத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்க உள்ளதாக கூறினார். இதற்கிடையே ஆளும் பிஜேபி அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை 3 சுயேச்சை உறுப்பினர்கள் திரும்பப் பெற்றனர். இந்நிலையில் தேவைப்பட்டால் நம்பிக்கை வாக்கெடுப்பை சந்திக்க தயாராக உள்ளதாக ஹரியானா முதலமைச்சர் திரு நயாப் சிங் சைனி அறிவித்துள்ளார். தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை மணி 9:30க்கு வெளியிடப்படுகிறது. மாணவர்கள் மற்றும் தனித் தேர்வர்களுக்கு அவர்கள் பதிவு செய்த கைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தி வழியாக தகவல் அனுப்பப்படும். மேலும் www.tnresults.nic.in, www.dge.tn.gov.in என்ற இணையதளங்கள் வாயிலாகவும் முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே பட்டாசு ஆலையில் நேற்று ஏற்பட்ட வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 10ஆக அதிகரித்துள்ளது. இதனிடையே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்திப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களை மாநில வருவாய்த்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விதிமுறைகளை மீறும் பட்டாசு ஆலைகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டார்.
வேலைநிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக பணிநீக்கம் செய்யப்பட்ட 25 விமான பணியாளர்களை ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனம் மீண்டும் பணியில் அமர்த்தியுள்ளது. அவர்களுடைய கோரிக்கைகளை விமான நிறுவனம் பரிசீலிப்பதாக ஒப்புக் கொண்டதை அடுத்து பணியாளர்கள் வேலைநிறுத்தப் போராட்டத்தை திரும்பப் பெற்றனர். முன்னதாக முன்கூட்டியே தகவல் ஏதும் அளிக்காமல் மருத்துவ விடுப்பில் விமான பணியாளர்கள் சென்றதை அடுத்து சுமார் 85 விமான சேவைகள் நேற்று ரத்து செய்யப்பட்டன. இதனால் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு கட்டணத் தொகையை திரும்ப அளிக்கவோ அல்லது மற்ற நாட்களில் பயணம் செய்ய அனுமதிக்கவோ விமான நிறுவனம் முன்வந்துள்ளது. இதற்கிடையே இப்பிரச்சினை முடிவுக்கு வந்ததை அடுத்து 20 வழித்தடங்களில் 283 விமானங்கள் இயக்கப்படுவதை ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் உறுதி செய்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மாநிலத்தில் வெப்ப அலை வீசுவதால் மாணவர்களின் நலன் கருதி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் அனைத்து வகையான பயிற்சிகள், சிறப்பு வகுப்புகள் மற்றும் நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் என்று மாநில அரசின் தலைமைச் செயலாளர் திரு சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார். இதனை அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் இம்மாதம் 16ஆம் தேதி வரை பல்வேறு பகுதிகளில் 36 டிகிரி செல்சியஸ் முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை அடுத்து தலைமைச் செயலாளர் இவ்வாறு கூறியுள்ளார். இசை என்பது எந்த பேதமும் இல்லாத அற்புதமான கலை என்று ஜார்க்கண்ட் ஆளுநர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். திருவாரூரில் கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் இசை விழா தொடக்க நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு பேசினார். சங்கீத மும்மூர்த்திகளின் கீர்த்தனைகளை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் வகையில் விழாக்களை நடத்த வேண்டும் என்று அப்போது அவர் கேட்டுக் கொண்டார். பிரபல சுற்றுலா தலமான நீலகிரி மாவட்டம் உதகையில் சுற்றுலாப் பயணிகளை கவரும் வகையில் கோடைகால மலர் கண்காட்சி மற்றும் ரோஜா கண்காட்சி இன்று தொடங்குவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சியும் ரோஜா பூங்காவில் 19வது ரோஜா கண்காட்சியும் இன்று துவங்குகிறது. மலர் கண்காட்சியில் சிறப்பு அம்சமாக 1 லட்சம் ரோஜா, கார்னேஷன் மற்றும் கிரைசாந்தியம் மலர்களை கொண்டு டிஸ்னி வேர்ல்டு மற்றும் அதன் கதாபாத்திரங்களின் வடிவங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. 80,000 கார்னேஷன் மலர்களால் ஆன யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்ற நீலகிரி மலை ரயில் குகையிலிருந்து வெளியே வருவதை போன்ற வடிவம் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் விதமாக மலர்களால் ஆன அலங்கார வளைவுகள், பூவிலிருந்து தேன் எடுக்கும் தேனி, முயல், பூங்கொத்து ஆகிய வடிவங்கள் கண்ணை கவரும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதை தவிர 75 இனங்களில் 388 வகையான ஜெரோனியம், பால்சம், டேலியா போன்ற வண்ண மலர்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதேபோல் ரோஜா பூங்காவில் மலர்களால் ஆன யானை, புலி, காட்டெருமை, நீலகிரி வரையாடு, கரடி ஆகிய வடிவங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. உதகையிலிருந்து சரவணன்.
கடந்த சில நாட்களாக கடும் வெப்பம் நிலவி வந்த நிலையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம், கீழப்பாவூர், மகிழ் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று மாலை மிதமான மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இருவரிச் செய்திகள்.
பங்களாதேஷ் பயிற்சி போர் விமானம் ஆற்றுக்குள் விழுந்ததில் விமானி ஒருவர் உயிரிழந்தார், மற்றொரு விமானி காயமடைந்தார். பாகிஸ்தானின் உளவுப் பிரிவான ISIக்கு தகவல் தெரிவித்து வந்ததாக குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். வாக்குப்பதிவின்போது தவறு நடந்ததாக கூறி குஜராத் மாநிலம் தாகோத் மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட பரம்தாம்பூர் வாக்குச்சாவடியில் நாளை மறுவாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. சுதந்திரப் போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த தினம் மாநில அரசின் சார்பில் இன்று கொண்டாடப்படுகிறது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கோடை விழா விரைவில் தொடங்கவுள்ள நிலையில் சுற்றுலாப் பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் குறித்து ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஒலி மாசு ஏற்படுத்தும் வகையில் வாகனங்களில் பொருத்தப்பட்டிருந்த ஏர் ஹாரன்களை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் போக்குவரத்து அலுவலர்கள் அகற்றினார்கள். ராமநாதபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் குரூப் 4 போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்பை ஆட்சியர் திரு விஷ்ணு சந்திரன் தொடங்கி வைத்தார். உயர்கல்விக்கு வழிகாட்டப்படும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் நேற்று நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலைப்பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான குடிநீர் விநியோகம் குறித்து மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் திரு நந்தகோபால், ஆட்சியர் திரு தர்பகராஜ் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். கரூர் மாவட்டம் நெய்தலூரில் வழிதவறி வந்த புள்ளிமானை பொதுமக்கள் மீட்டு வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் பெங்களூரு அணி 60 ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது. தரம்சாலாவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 241 ரன் எடுத்தது. அதிகபட்சமாக விராட் கோலி 47 பந்துகளில் 92 ரன் எடுத்தார். 242 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பஞ்சாப் அணி 17 ஓவரில் 181 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. பெங்களூரு அணியின் பந்து வீச்சாளர்கள் முகமது சிராஜ் 3 விக்கெட்டுகளையும், ஸ்வப்னில் சிங், பெர்க்யூசன், கரண் சர்மா ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினார்கள். இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. இத்தாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஜெர்மனியின் ஆண்ட்ரே பெக்மன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 1-6, 6-4, 12-10 என்ற செட் கணக்கில் பல்கேரியாவின் ஆண்ட்ரீவ், போலந்தின் காஸ்னி கவுஸ்கி இணையை வென்றது. ஜெர்மனியின் எசன் நகரில் நடைபெற்ற சர்வதேச தடகள போட்டியின் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் இந்தியாவின் எல்டோஸ் பால் தங்கப்பதக்கம் வென்றார். இப்போட்டியில் 16.55 மீட்டர் தூரம் தாண்டி அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். புரோ ஹாக்கி லீக் போட்டியில் பங்கேற்கும் 24 வீரர்களை கொண்ட இந்திய அணியை ஹாக்கி இந்தியா அறிவித்துள்ளது. இப்போட்டி ஆண்ட்வெர்ப், பெல்ஜியம், லண்டன் ஆகிய இடங்களில் இம்மாதம் 22ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. சவுதி ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் மகளிர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் மணிகா பத்ரா ஜப்பானின் ஹினா ஹயாட்டாவிடம் தோல்வியடைந்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைக்கு நான்காவது கட்ட தேர்தல் நடைபெற இன்னும் 3 நாட்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை வெளியிடப்படுகிறது. விதிமுறைகளை மீறும் பட்டாசு ஆலைகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. வெப்ப அலை வீசுவதால் அரசு, தனியார் பள்ளிகளில் அனைத்து வகையான பயிற்சிகள், சிறப்பு வகுப்புகள் மற்றும் நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் என்று தலைமைச் செயலாளர் திரு சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார். IPL cricket போட்டியில் பெங்களூரு அணி 60 ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.